அனைவருக்கும் வணக்கம் இன்று நாம் முருகனின் ஆறுபடை வீடுகளின் தனிப்பெருமைகள் என்ன என்பதை காணலாம் முருகனுக்கு ஆறுபடை வீடுகள் உள்ளன திருப்பரங்குன்றம் திருச்செந்தூர் பழனி சுவாமிமலை திருத்தணிகை பழமுதிச்சோலை என்னும் சோலைமலை முருகன் என்றாலே அழகும் அறிவும் சேர்ந்த உருவம் நம் கண்முன் வந்து நிற்கும் ஆறுபடை வீடுகளை கொண்ட முருகப்பெருமானுக்கு அதன் ஒவ்வொரு படை வீடும் ஒவ்வொரு தனிச்சிறப்புகளைக் கொண்டுள்ளது முதல் படை வீடு ஆறு படை வீடுகளின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் முருகன் சூரபத்மனை போரில் வென்ற பின்னர் இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு மணமுடித்து வைக்கிறார் இங்கு தெய்வானையுடன் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார் இங்கு மலைவடிவில் சிவபெருமான் அழுள் புரிகிறாள் அமர்ந்த கோலத்தில் முருகன் காட்சியளிப்பது சிறப்பாகும் இரண்டாம் படை வீடு முருகனின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் கடலோரத்தில் அமைந்துள்ளதால் திருச்சீலைவாய் என்றும் ஜெயந்திபுரம் என்றும் பெயருண்டு இங்கு முருகப்பெருமான் சூரபத்மனை அளித்ததாக கந்தபுராணம் கூறுகிறது குருஸ்தலமாகவும் விளங்குகிறது மூன்றாம் படை வீடு முருகனின் மூன்றாம் படை வீடான பழனி சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியாகும் பழனி முருகர் சிலை போகர் சித்தரால் நவபாஷனத்தால் உருவாக்கப்பட்டது ஞானப்பழம் அடைய வேண்டிய போட்டியில் தமையன் பிள்ளையாருடன் தோற்ற கோபத்தில் பழனியில் தண்டாயுத பாணியாக காட்சி தருகிறார் இவரின் தோற்றம் உலக உண்மைகளை உணர்த்தும் வகையில் அமைந்துள்ளது இங்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தம் பால் தீர்த்தம் பிரசாதமாக சாப்பிட்டால் சகல நோய்களும் தீரும் நான்காம் படை வீடு தன்னை விட தன் பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருப்பது தந்தைக்கு மகிழ்ச்சியை தரும் அது மனிதர்களுக்கு மட்டுமல்ல இறைவனுக்கும் அப்படித்தான் போலும் தன் பிள்ளையின் வாயால் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்க பிள்ளையை குருவாக ஏற்று தான் சீடனாக அமர்ந்து குருவின் விளக்கத்தை கேட்ட இடம் சுவாமிமலை அதனால் இந்த சுவாமிமலை முருகனுக்கு சிவகுருநாதன் என்ற பெயரால் வணங்கப்பட்டு வருகின்றனர் ஐந்தாவது படைவீடு திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த முருகன் திருத்தணிகைக்கு சென்று தன் கோபத்தை தனித்து கொண்டு சாந்தமானதால் தணிகை என்று இந்த ஊருக்கு பெயர் வந்தது மேலும் வேதர் குளத்தில் பிறந்த வள்ளியை அண்ணன் கணேசனின் உதவியுடன் காதல் திருமணம் செய்து கொண்ட இடம் திருத்தணி ஆகும் இந்த கோயிலை அருணகிரிநாதர் முத்துச்சாமி தீட்சிதர் உள்ளிட்டோரால் பாடலால் பெற்ற தலம் ஆறாவது படை வீடு ஆறு படை வீடுகளில் கடைசியாக வரும் படைவீடு அழகரமலை மீது இருக்கக்கூடிய மலையாகும் இங்கு அவ்வை பாட்டியிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட முருகனின் ஞானத்தை பார்த்து நீ சாதாரண மானிடராக இருக்க முடியாது என தெரிந்து கொண்டார் இந்த திருத்தலத்தில் உலக வாழ்க்கைக்கு தேவை கல்வி அறிவு மட்டும் போதாது இறையருள் என்ற மெய்யறிவை உணர வேண்டும் என்பதை தன் திருவிளையாடலால் உணர்த்திய இடம் இத்துடன் இந்த வீடியோ நிறைவு பெற்றது நன்றி